அப்போஸ்தலன் வாசிக்க வேண்டாம். 1 தெசலோனிக்கேயர் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல என்ன சொல்றார் பாருங்க. ஒன்று, நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று நாங்கள் அறிந்து, அடுத்த வசனத்துல எங்கள் ஜெபங்களில் இடைவிடாமல் உங்களை குறித்து விண்ணப்பம் பண்ணி உங்க எல்லாருக்கா எப்போ ஸ்தோத்திரிக்கிறோம். அல்லேலூயா. நான் சாத்தானை ஜெயிக்கிறதுக்கு ஒரு மந்திரம் வச்சிருக்கேன். என்ன மந்திரம் தெரியுமா? எந்த ஒரு வாலிபனோ எந்த ஒரு விசுவாசியோ ரொம்ப பாவத்துல போகுதுன்னா அந்த பேரை சொல்லி ஸ்தோத்திரம்னு சொல்லு. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அந்த விசுவாசிக்காக ஸ்தோத்திரம், அந்த குழந்தைக்காக ஸ்தோத்திரம், அந்த வாலிபனுக்காக ஸ்தோத்திரம், அந்த தம்பிக்காக ஸ்தோத்திரம். நம்ம ஸ்தோத்திரம் பண்ண பண்ண அவன் மனம் திரும்பி அவன் தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்குள்ள வந்துடுறான். பார்த்தா திடீர்னு பார்த்தா அவனா கூட்டத்துக்கு வருவான், அவனா ஜெபம் பண்ண ஆரம்பிப்பான், அவனா ஆலயத்துக்கு சீக்கிரம் வருவான். திடீர்னு பார்த்தா ஆசீர்வாதமா மாறிடுவான். ஆனா சில சொல்லுவாங்க, இந்த பிள்ளையவா கொடுத்தாரு, ரொம்ப அவன் அடம் பிடிக்கிறான் பாஸ்டர், இந்த பிள்ளை ரொம்ப ஒத்த கால நிக்கிறான் பாஸ்டர், இவனை போய் தந்தார், இந்த பிள்ளைய போய் தந்திருக்கார். அப்படி இல்லை, தெரிந்து கொள்ளப்பட்டவங்களுக்காக எப்பொழுதும் என்ன பண்றோம்? இந்த சபைக்குள்ள வர்ற ஒவ்வொருத்தவங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்றோம். எத்தனை பேர் இந்த சபைக்காக ஸ்தோத்திரம் பண்றீங்க? அல்லேலூயா. ஆமா, ஸ்தோத்திரம் பண்றீங்களா? ஆமா, நிறைய பாஸ்டர் மாதிரி கூட்டத்துக்கு போனா என்ன பாஸ்டர் மாத்திரை போடுறீங்க? பல பிரச்சனை பாஸ்டர். என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? வியாதி பாஸ்டர், 40 வயசுக்கு மேலே இடம் வாங்கணும் பாஸ்டர், சர்ச்சு கட்டணும் பாஸ்டர், பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணும் பாஸ்டர். அந்த வழி எனக்கு கொஞ்சம் தெரியும்ல நினைப்பேன். விசுவாசிங்க போராட்டம் பாஸ்டர், அது பாஸ்டர், இது பாஸ்டர், எல்லாத்துக்கும் ஒன்று தான் இருக்குது. தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு கூட்டத்தை சபையில் தந்திருக்காரு. இந்த மக்கள் பரலோகத்துக்கு வரும், நம்பி ஸ்தோத்திரம் பண்றேன். அப்ப அவர் அந்த பாஸ்டர் என்ன வேலை பார்த்தாரு? பேதுரு பாஸ்டர் அதை பார்க்கல. அந்த பாஸ்டர் என்ன வேலை பார்த்தாரு? என்ன அழைச்சவருக்கு நான் உண்மை உள்ளவர். என்ன அழைச்சி தோட்டத்தில் வேலை கொடுத்துருக்காரு, என்ன நம்பி பணம் கொடுத்துருக்காரு, என்ன நம்பி காணிக்க கொடுக்குறாரு, என்ன நம்பி இந்த மக்கள் உழைச்சிட்டு வந்து கொடுக்குறாங்க, என்ன நம்பி கொடுக்கறதுக்கு நான் உண்மை உள்ளவனா இருக்கணும். ஐயோ அந்த சபை வளருது, நேத்து வந்தவர் வளர்றார், இது எனக்கு தேவையில்லை. என் வேலையை பார்க்கணும், உண்மையா பார்க்கணும். எனக்காக அப்பா ஆயத்தம் பண்றாரு. அந்த பாஸ்டருக்கு இப்போ போறவங்களாம் நல்லா படித்த விசுவாசிங்க, உங்களுக்கு வர்றவங்கெல்லாம் படிக்காத விசுவாசி இல்லையா? என்னை நம்பி அவர் இந்த வேலையை தந்திருக்காரு. ஹல்லேலூயா. என்னை நம்பி இந்த பொறுப்பை கவனிங்க. பின்னாடி இருக்கிறவங்களாம் அங்கங்கே வேடிக்கை பார்க்காதீங்க. அதனால தான் இன்னும் சுருக்கமாக நீங்கள் வந்துட்டீங்கன்னா அடுத்த தடவை சர்ச்சு கட்டினா எப்படி கட்டணும்னா நல்லா பக்கத்தில் இருக்க மாதிரி கட்டலாம் பார்க்க. ஒரு ரவுண்டு கார்னரில் இப்படியே இங்கேருந்து வந்து இங்கேருந்து வந்து எல்லாமே 10 அடிக்குள்ளே இருக்கணும் விசுவாசி. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். இது வால் மாதிரி இருக்கனால நீங்கள் இருக்கீங்களா இல்லையானே எனக்கு தெரியல.
நல்ல லைட்டு போடணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. சீக்கிரம் ஃபால் சீலிங் பண்ணி நம்ம தக்க தக்கன்னு போடுவோம் லைட்டை. அப்போ தான் உங்கள் முகம்லாம் என்னவாகும்? அப்போ அதில் உங்கள் முகத்துக்கு நேரம் ஒன்று போடுவோமா? எப்படி கவனிங்க பிரியமானவர்களே, உண்மை உள்ளவன். காலையில் எழும்பி ஏன் ஜெபிக்கிறேன் தெரியுமா? உண்மை உள்ளவன். கையை ஏன் உயர்த்துறேன் தெரியுமா? உண்மை உள்ளவன். என்னை நம்பி காணிக்க கொண்டு வர்றேன் தெரியுமா? என்னை நம்பி இந்த 1000 ரூபா சம்பாதிக்க அப்பா கிருபை விட்ட எனக்கு இந்த திறமையெல்லாம் என்ன இருந்துச்சு? உண்மை உள்ளவன். ஹல்லேலூயா. அதனால எப்பயுமே யாராவது கொஞ்சம் பிள்ளை சோட போற மாதிரி இருந்துச்சுன்னா தலையில கை வச்சு ஸ்தோத்திரம் பண்ணுங்க. இந்த பிள்ளைய நீங்க தான் கொடுத்தது. இந்த பிள்ளை களைஞ்சு போகாம காப்பாத்துனது நீங்க தான். இந்த பிள்ளைக்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளை தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை. ஹல்லேலூயா. அப்ப நீங்களும் உண்மையா இருங்க. அந்த பக்கத்துல அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காதீங்க. அந்த விசுவாசி சர்ச்சுக்கு போதா, ஏ போராடா காத்திருப்பு கூட்டத்துக்கு, எட்ரா பைபிள, நம்மளும் போவோம்டா. அந்த வீட்டுல 4 பேர் கிளம்பிட்டாடா, எட்ரா பைபிள, ஓடுறா. யாருக்காக வேலை செய்யற? அழைத்தவர் உண்மை உள்ளவர். பவுல் சொல்றாரு, நான் இதை குறித்து சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். ரெண்டாவது சொல்றார், 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருந்தா தான் தெரிந்து கொள்ளப்பட்டவன். 2 தீமோத்தேயு 2:10 சொல்றார், ஆகையால்
ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கிறிஸ்து இயேசுவினாலே உண்டான ரட்சிப்பை நித்திய மகிமையோடு பெற்றுக் கொள்ளும்படி சகலத்தையும் அவர்கள் நிமித்தமாக சகிக்கிறேன்.
அதனால ஒரு விசுவாசிக்காக சில பிரச்சனைகளை சகிக்க வேண்டியது வரும். சில விசுவாசி போய் சண்டை போட்டு வருது, சில விசுவாசி போய் தலையை கொடுத்து மாட்டிக்கிறது. இதுக்காக நம்ம சகிக்கணும். ஏன்னா தெரிந்து கொள்ளப்பட்டவங்களுக்காக சகிக்கிறேன். இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? சவுல் என்கிற பவுல் ரட்சிக்கப்பட்டாருன்னு சொன்னா பேதுரு சந்தோஷப்படலை, இப்ப சபை சந்தோஷப்படலை. இவன் கொலைகார போய் ரட்சிக்கப்பட்டான்னு சொல்றாங்க, இவனை சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன ஆகுமோ தெரியல, நம்மளை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்களோன்னு சொல்லி அந்த பவுலை யாருமே கண்டுக்கிறல. ஆனா அவனை தூக்கி நிறுத்தினது பர்னபாதான். கையை தட்டுங்களேன், அல்லேலூயா. ஏன்னா இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டு வர்ற சவுல்களை தள்ளி வேடிக்கை பார்க்கிற சபை. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், எனக்கு எது தெரியுமா ரொம்ப பிடிக்கும்? சபையில படிச்ச விசுவாசி, வளர்ந்த விசுவாசி ஒரு படிக்காத சகோதரனை கையை பிடிச்சி கட்டி அணைச்சு அன்பை பரிமாறிட்டு போனா எனக்கு சந்தோஷம். என் பிள்ளை ஒரு பிள்ளை வாய் பேசாம இருக்கு, அதை நீங்க தூக்கி கொஞ்சினீங்கன்னா எனக்கு எவ்வளவு சந்தோஷம் வருமோ அதுதாங்க இந்த சபையில எனக்கு வரும். நீங்க கொடுக்குற காணிக்கெல்லாம் நான் வாங்கி அவருக்கு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். எனக்கு சோறு இல்லாமலாம் இல்லை, என்னை அழைச்ச ஒரு உண்மை உள்ளவர். ஆனா இந்த சபையில இருக்கிற ஒவ்வொருத்தவனையும் பார்த்து, ஆண்டவரே இப்படி ஒரு பிள்ளையை தந்தீரே அப்படின்னு ஸ்தோத்திரம் பண்ணி அவனுக்காக பாடுகளை சகிக்கிறேன். மூணாவது என் வேலை என்ன வேலை தெரியுமா? எனக்கான வேலை மூணாவது காரியம், தீத்து 1ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை பார்த்தால்,
பொய்யுரையாத தேவன் ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி
ஆதிகாலம் முதல் நித்திய ஜீவன், அழியாத வாழ்க்கை, மரணத்துக்கு பின்னாடி வாழ்க்கை, அதை வாக்குத்தத்தம் பண்ணி
அதை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும்
நல்ல கவனிங்க. விசுவாசிகளுக்கு ஒரு ஊழியக்காரர் ரெண்டு தான் கொடுக்க முடியும். ஒன்னு, கடவுள் யாரு, கடவுள் எப்படிப்பட்டவர், அவர் அறிகிற அறிவு. ரெண்டாவது
விசுவாசமும்.
விசுவாசம். என் பிரசங்கம் இது ரெண்டை தான் உங்களுக்கு தரும். பணம் எப்படி சம்பாதிக்கிறது, கோடி எப்படி உருவாக்குறது, அது இல்லை என் வேலை. ரெண்டே வேலை தான். கர்த்தரை எப்படி அறிகிறது, எப்படி விசுவாசிக்கிறது உண்டாகும்படி. அடுத்த வசனம்.
ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
ஏற்ற காலத்தில் ஆமா, எனக்கு 3 வேலை இருக்குங்க. உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும், உங்களுக்காக கஷ்டப்படணும், உங்களுக்கு பிரசங்கம் பண்ணணும்.